الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وأصبح فؤاد أم موسى فارغا وإن كادت لتبدي به لولا أن ربطنا على قلبها لتكون من المؤمنين. وقال رسول الله صلى الله عليه وسلم في دعائه: يا مقلب القلوب ثبت قلبي على دينك. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற மூமின்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல்வேறு அருட்கொடைகளை அவன் வாரி வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். இந்த உலகத்தில் அவனை நம்பாத மக்களுக்கும் அவன் அருள் அருள் புரிகின்றான். அதனால் தான் அல்லாஹு தாலா தன்னை அர் ரஹ்மான் என்று அறிமுகப்படுத்துகின்றான். அர் ரஹ்மான் என்றால் தன்னை நம்புகின்றவர்களுக்கும் நம்பாதவர்களுக்கும் சமமாக ஒன்று போல் அருள் புரியக்கூடியவன் என்று பொருள்.
உலகத்தில் அவன் எந்த மனிதனும் தன் நம்பிக்கையிலே இறைவனை சேர்த்து கொண்டாலும் சேர்த்து கொள்ளாவிட்டாலும் உலகத்தில் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பாக்கியங்களை அவன் அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கின்றான். குறிப்பாக தன்னை நம்புகின்ற நல்லடியார்களுக்கு அல்லாஹு தாலா சில பாக்கியங்களை அவன் குறிப்பாக வழங்குகின்றான். அந்த பாக்கியங்களையும் அவன் நேரடியாக மறைமுகமாக பல்வேறு கோணங்களில் பல்வேறு நிலைகளில் அவன் வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். அப்படி அவன் வழங்குகின்ற பாக்கியங்கள் சோதனைகளின் போது நிலை குலையாமல் மன உறுதியோடு ஈமானை காத்து கொள்ளுகின்ற உயர்ந்த பண்பை அல்லாஹு தஆலா தன்னுடைய நல்லடியார்களுக்கு அவன் வழங்குகின்றான். எத்தனை பெரிய சோதனைகள் வந்தாலும் இதெல்லாம் உலக வாழ்க்கை, இல்ல ஹயாத்துனு துன்யா, இந்த உலக வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும், மறுமையில் தான் நமக்கு நிரந்தர பாக்கியங்கள் காத்திருக்கின்றன என்கின்ற அந்த உறுதியோடு அதை எதிர்கொள்ளுகின்ற பக்குவத்தை அல்லாஹ் நல்லடியார்களுக்கு தந்து விடுகின்றான். அந்த பக்குவத்தை பற்றி அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் மூன்று இடங்களிலே வெகு சிறப்பாக அதை அறிமுகப்படுத்துகின்றார். ரபத்னா அலா குலூபிஹிம், அதற்கு அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பெயர், அந்த பக்குவத்துக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்ற பெயர் உள்ளத்தை அல்லாஹுவோடு பிணைப்பது என்று அல்லாஹ் பெயர் வைத்திருக்கிறார். அவர்களின் உள்ளங்களை நாம் பிணைத்தோம், அவர்களின் உள்ளங்களை அல்லாஹ் பிணைத்தான். இந்த சொற்களை அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் சோதனைகளை எதிர்கொள்ளுகின்ற பக்குவத்துக்கு பெயராக அல்லாஹ் சூட்டியிருக்கின்றான். அந்த பக்குவம் கூட நீங்களாக உருவாக்கி கொண்டதல்ல, அந்த பக்குவத்தை நான் தான் உங்களுக்கு தருகின்றேன் என்பதையும் அந்த வாக்கியத்திலேயே அல்லாஹு தாலா செதுக்கி வைத்திருக்கின்றான். இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை அல்லாஹ் பல்வேறு கோணங்களில் பல்வேறு அத்தியாயங்களில் சொல்லுகின்றார். அவர்கள் பிறந்த காலகட்டம், ஆண் குழந்தைகளை ஃபிரௌன் தேடி தேடி கொலை செய்து கொண்டிருந்த காலகட்டம். ஏன் ஆண் குழந்தைகளை, இஸ்ரவேல் சமுதாயத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளை அவன் கொலை செய்தான் என்றால், இந்த இஸ்ரவேல் குலத்தில் பிறக்கின்ற ஒரு ஆண் மகனால் தன் ஆட்சிக்கு எதிர்காலத்திலே ஆபத்து என்று அவன் உணர்ந்தான். அதனால் ஆண் குழந்தைகளை அவன் தேடி தேடி கொலை செய்த காலகட்டத்தில் தான் மூசா நபி அவர்கள் பிறந்தார்கள். அந்த சம்பவத்தை அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லும் போது, நாம் மூசாவினுடைய அம்மாவுக்கு, மூசாவின் தாயாருக்கு மனதிலே ஒரு உதிப்பை போட்டோம், மனதிலே தோன்றச் செய்தோம். எப்படி தோன்றச் செய்தோம் என்றால், ஒரு மரப்பெட்டியை எடுத்து அதிலே சில துணிகளை விரித்து கை குழந்தையை தூக்கி மரப்பெட்டியிலே வைத்து ஓடுகின்ற நதிக்கரையிலே அந்த குழந்தையை தூக்கி நதியிலே போட்டு விடுங்கள். வலா தஹாஃபி வலா தஹ்சனி, அந்த குழந்தைக்கு ஏதேனும் ஆபத்துக்கள் ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சமும் உங்களுக்கு தேவையில்லை. எதிரிகளால் ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்கிற அச்சம் தேவையில்லை. அல்லது நீரிலே மூழ்கி விடுமோ என்கிற கவலையும் உங்களுக்கு தேவையில்லை. வலா தஹாஃபி வலா தஹ்சனி என்றோடு அல் என்று இந்த வார்த்தையோடு அல்லாஹ் முடித்துக் கொள்ளவில்லை. மேலும் சொல்லுகிறான், இன்னா ராத்தூஹு இலைக்கி, அந்த உங்களுடைய குழந்தையை பத்திரமாக நாம் உங்களுடைய கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்போம். அதோடு முடிக்கவில்லை, மேலும் சொல்கிறான், வஜாஇலுஹு மினல் முர்சலீன், அந்த குழந்தையை நாம் இறை தூதராகவும் ஆக்குவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு நெருக்கடி மிகுந்த காலகட்டத்தில் பிறக்கின்ற குழந்தையை தன் மடியிலே வைத்து பொத்தி பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் ஒரு தாயின் எண்ணமாகவும் நினைப்பாகவும் இருக்க முடியும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் கைகளில் இருந்தால் அந்த குழந்தைக்கு ஆபத்து. எனவே வெளித்தோற்றத்தில் ஆபத்தை போல் தெரிகின்ற ஒரு சம்பவத்தை நீங்கள் நடத்த வேண்டும். அதாவது மரப்பெட்டியிலே வைத்து ஆற்றிலே ஆற்றிலே தூக்கி போட்டு விடுங்கள். அது வெளித்தோற்றத்திலே ஆபத்து நிறைந்ததாகவும் கவலைக்குரியதாகவும் இருக்கும். ஆனால் அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டியதும் திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பதும் இறை தூதராக ஆக்குவதும் நான் செய்யக்கூடிய வேலை என்று அல்லாஹ் சொல்கின்றான். இதை சொல்லிக்கொண்டே வருகின்ற போது இடையில் அல்லாஹ் அந்த சம்பவத்தை சொல்கின்ற போது ஒரு கருத்தை ரொம்ப நயமாக அல்லாஹ் சொல்கின்றான். ஒரு பெண்ணின் இயல்பு என்ன ரகசியங்களை பாதுகாத்துக் கொள்வது அல்ல ஒரு பெண்ணின் இயல்பு.
மாலை நேரத்து தோழிகளின் சம்பாஷணைகளின் போது பகல் நேரத்து ரகசியங்களை எல்லாம் பரிமாறிக்கொள்வதிலே அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டு, ஒரு சந்தோஷம் உண்டு. உன்னை விட எனக்கு கூடுதலாக தகவல் தெரியும் என்பது கூட அந்த மகிழ்ச்சிக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய காரணமாக இருக்கலாம். அல்லாஹ் சொல்கின்றான், மூசாவினுடைய தாயின் இதயத்தை நாம் பிணைத்தோம், நம்மோடு பிணைத்துக் கொண்டோம். நான் சொன்னால் நீ செய்வாய், நான் சொல்கிறேன் நீ செய். ஒரு மரப்பெட்டி எடு, எடுத்தார். துணியை அதிலே விரி, விரித்தார். குழந்தையை வை, வைத்தார். ஆற்றுக்கு தூக்கி செல், போனார். தூக்கி போடு, போட்டார். நாம் சொல்ல சொல்ல அவர் செய்து கொண்டே இருந்தார். அல்லாஹ் சொல்கின்றான், லவ்லா அர் ரபத்னா அலா கல்பிஹா வயின் காதத் லதுப்தி பிஹி. நாம் மாத்திரம் மூசாவினுடைய தாயின் இதயத்தை நம்மோடு பிணைத்துக் கொண்டிருக்கவில்லை என்றால் அந்த ரகசியத்தை அவர் வெளியிலே சொல்லித்தான் இருப்பார். ஏன் நம்முடைய இதயத்தை நம்மோடு மூசாவின் தாயின் இதயத்தை பிணைத்துக் கொண்டோம்? நாம் சொல்ல சொல்ல அவர் செய்யக்கூடிய அந்த பக்குவத்தை, அந்த தைரியத்தை, அந்த மன உறுதியை மூசாவின் தாய்க்கு நாம் ஏன் கொடுத்தோம் என்றால், முதலில் அவர் நம்ப வேண்டும். இந்த ஆட்சி மாற்றம் இங்கே ஏற்படும் என்பதை ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் தாய் நம்ப வேண்டும். அந்த குழந்தையின் தாய் நம்பினால்தான் அந்த குழந்தை அவரிடத்தில் இருப்பதை விட நம்மிடத்திலே பத்திரமாக இருக்கும் என்று அவர் நம்பினால்தான் பத்திரமான இடத்துக்கு கொண்டு வந்து அந்த குழந்தையை சேர்ப்பார். ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான வித்து விதை ஊன்றப்பட்ட இடத்தில் நம்பிக்கை இல்லாமல் போனால் அது எப்படி? எனவே மூசாவினுடைய தாயின் இதயத்தை நாம் பிணைத்தோம். அவர் நம்பினாலே தகூன மினல் முஃமினீன், அவர் நம்பினார். ஆட்சி மாற்றம் என்பது ஏதோ ஒரு மந்திர கோலை கையில் வைத்துக் கொண்டு இப்படி ஆட்டினால் இந்த ஆட்சி, இப்படி ஆட்டினால் இந்த ஆட்சி என்று வருவதில்லை. அந்த குழந்தையை பாதுகாத்து பிறகு அது ஃபிரௌனுடைய இல்லத்திலேயே வளர்கின்ற ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். எகிப்து நாட்டினுடைய புகழ்மிக்க பேரறிஞர் முகமதுல் கசாலி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஏன் இறை தூதர் மூசா நபியை அல்லாஹ் அந்த காலத்திலே யூதர்கள் இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த, நமக்கு புரிகிற பாஷையில் சொன்னால், நான் இழிவுபடுத்துவதற்காக சொல்லவில்லை, நமக்கு புரிகிற பாஷை புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு வரியிலே சொன்னால், அந்த காலத்தில் இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த சேரி பகுதியிலே அவர்களை விட்டு வைக்காமல், இஸ்ரவேல் குடும்பத்திலேயே அந்த குழந்தை வளர்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹ் உருவாக்காமல் ஏன் மூசா நபியை அரண்மனையிலே வளர வைத்தான்? ஃபிரௌனுக்கு பக்கத்திலேயே ஏன் வளர வைத்தான்? ஃபிரௌனாலேயே ஏன் அவர்கள் பாதுகாக்கப்படுகின்ற நிலை வந்தது என்றால், ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடக்கின்ற ஒரு இனத்துக்குள் அந்த குழந்தை வளர்வதை விட தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய எண்ணம் உள்ள ஒருவனோடு அந்த குழந்தை வளர வேண்டும். நான் நினைத்தால் அது நடக்கும் என்று நடத்தி காட்டுகின்ற எண்ணமும் அதற்குரிய ஆற்றலும் உள்ளவனுக்கு பக்கத்தில் அவனை பார்த்து பார்த்து அந்த குழந்தை வளர்ந்தால்தான் ஒரு அதிகாரத்துக்கு வருகின்ற போது அதிகாரத்தின் எல்லா செல்வாக்கையும் பயன்படுத்தி மக்களுக்கு நன்மை செய்கின்ற இடத்துக்கு அவர் வருவார் என்பதற்காக வேண்டியதான் மூசா நபியை கொண்டு வந்து ஃபிரௌனுடைய இல்லத்திலே அல்லாஹ் வளரச் செய்தான் என்று பேரறிஞர் முகமது கசாலி சொல்கின்றார்கள். நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், ஒரு குழந்தை ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக அமைகிறது. அந்த ஆட்சி மாற்றம் என்பது வெறும் ஆட்சி மாற்றம் என்று மட்டும் சொல்வதற்குரிய ஆட்சி மாற்றம் அல்ல. அது சமுதாய மாற்றம். அடிமை தலையிலிருந்து ஒரு சமுதாயத்தை மீட்கின்ற முயற்சி. ஆண்டாண்டு காலமாக மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஒரு சர்வாதிகாரியினுடைய வீழ்ச்சி, ஒரு இனத்தை வஞ்சிக்க வேண்டும் என்கிற ஒரு தீய எண்ணம் உள்ள ஒரு ஆட்சியாளனின் வீழ்ச்சி. அதற்கு காரணமான அந்த குழந்தை, அந்த குழந்தையின் இல்லம், அந்த குழந்தையின் தாய், இவர்களுக்கு முதலில் நம்பிக்கை வர வேண்டும், இது நடக்கும் என்று. இது அல்லாஹ் சொல்லி காட்டுவது திருக்குரானில் ஒரு இடம். இன்னொரு இடம் ஒன்று நமக்கெல்லாம் அறிமுகமான ஒரு நிகழ்வுதான். அருள்மறையாம் திருக்குரானில் சூரா பதினெட்டு பதினெட்டாவது அத்தியாயத்தில் சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் சொல்கின்றார். சில இளைஞர்கள் மன்னனுக்கு முன்னால் நிற்கிறார்கள். அந்த இளைஞர்கள் எல்லாம் ஏகத்துவ நம்பிக்கை உள்ளவர்கள், ஓர் இறைவனை நம்பக்கூடியவர்கள். அந்த ஆட்சியாளனோ இணை வைக்கக்கூடியவன் என்பது மட்டுமல்ல, என்னைத்தான் மக்கள் வணங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருமாப்பில் இருப்பவன். அந்த இளைஞர்களை கூப்பிட்டு மன்னன் விசாரிக்கிறான், நீங்கள் ஏதோ புதிய கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களாமே என்று விசாரிக்கின்ற போது அந்த இளைஞர்கள், நாம் இருப்பது ஒரு சின்ன கூட்டம், கொஞ்ச காலத்துக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு உத்தியாக நாம் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை என்று மழுப்பி விட்டு இடத்தை காலி செய்து விட்டு போய்விடுவோம். பிறகு ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தை திரட்டி கொண்டு போய் மன்னனுக்கு முன்னால் நின்று கொண்டு ஆமா அப்படித்தான் வணங்குவோம் என்று சொல்லுகின்ற தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கவில்லை. அந்த நேரத்தில் அந்த இளைஞர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், நாம் தைரியத்தை கொடுத்தோம். ரபத்னா அலா குலூபிஹிம் இஸ் காமு.
நாம் அவர்களின் இதயத்தில் தைரியத்தை ஏற்படுத்தினோம் என்று சொல்லும் போது அல்லாஹ் இன்னொரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறான், இது காமோ, சும்மா வெறும் இடத்தில் அல்ல, மன்னனுக்கு முன்னால் நிற்கும் போது அந்த தைரியம் அவர்களுக்கு வந்தது. சிலர் வெளியிலே வீம்பு வீராப்பெல்லாம் பேசுவார்கள். ஆட்சியாளனுக்கு முன்னால் கொண்டு போய் நின்று விட்டால் யார் முதலிலே இழித்து பல்லை காட்டி பதவிகளை பெற்றுக் கொள்வது என்கிற கணக்கு போட்டுக் கொள்வார்கள். அல்லாஹ் சொல்கிறான், மன்னனுக்கு முன்னால் அவர்கள் நிற்கின்ற போது அவர்களுடைய உள்ளத்தில் நாம் தைரியத்தை கொடுத்தோம். அவர்கள் என்ன சொன்னார்கள் அந்த தைரியத்தில்? ரப்புனா ரப்பு சமாவாதி வல் அர்ல் லன் நதுஉ மின் தூனிஹி இலாஹா. நாங்கள் வணங்குகின்ற அந்த இறைவன் தான் வானங்களின் இறைவன், பூமியின் இறைவன், அவனை தவிர்த்து வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம் என்று அவர்கள் சொன்னதாக அருள்மறையாம் திருக்குரானில் சூரத்து கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா பதினெட்டு பதினாலாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். முதலிலே சூரத்துல் கஸஸ் இருபத்தி எட்டாவது சூறாவில் பத்தாவது வசனத்தில் மூசா நபியின் அம்மாவின் இதயத்தை நாம் பிணைத்தோம். நாம் பிணைத்திருக்காவிட்டால் வாயை திறந்திருப்பார், ரகசியத்தை சொல்லியிருப்பார், மொத்த காரியமும் கெட்டு போயிருக்கும். ஒரு பெண்ணின் இயல்பு அதுதான். அந்த இயல்புக்கு மாறாக நாம் தைரியத்தை கொடுத்தோம். ஒரு சிறு கூட்டத்தின் இயல்பு என்ன? கொஞ்சம் சமாளித்துக் கொண்டு ஒரு உத்தியாக சில தந்திரங்களை கடைபிடித்து இங்கிருந்து தப்பித்துக் கொள்வோம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்ற ஒரு சிறு கூட்டத்தின் இயல்புக்கு மாறாக இந்த இளைஞர்களின் இதயத்தை நாம் பிணைத்தோம். இன்னொரு இடத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த நிகழ்வு. பத்ர் போர் நடைபெற்ற நேரத்தில் வெறும் முன்னூற்றி பதிமூன்று பேர் அவர்கள் யுத்தம் செய்யக்கூடிய எண்ணத்தோடும் வரவில்லை, அதற்குரிய தயாரிப்போடும் வரவில்லை. எதிரிகள் அந்த எண்ணத்தோடும் வந்திருந்தார்கள், தயாரிப்போடும் வந்திருந்தார்கள், வெறியோடும் வந்திருந்தார்கள், முறையான பயிற்சி பெற்றும் வந்திருந்தார்கள். எந்த தயாரிப்பும் எந்த எண்ணமும் இல்லாமல் போர்க்களத்துக்கு முன்னால் கொண்டு வந்து முஸ்லிம்கள் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். என்ன செய்வது? மணற்பாங்கான பகுதி, காலை வைத்தால் சொறு சொருவென்று மணல், காலை உறுதியாக வைக்க இயலாத நிலையிலே இருந்தது. ஒரு நெடும் பயணத்துக்கு பிறகு நோன் நோன்பு கூட அவர்கள் வைத்திருந்தார்கள் சிலர். ரமலான் மாதம் அது. அல்லாஹ் சொல்கிறான், நாம் ரெண்டு விஷயங்களை அவர்களுக்கு நாம் தந்தோம். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். முதலாவது, அவர்களுக்கு அந்த பகல் பொழுதில், யுத்தம் தொடங்குவதற்கு முன்னால் அந்த பகல் பொழுதில் அவர்களுக்கு ஒரு சிறு தூக்கத்தை நாம் கொடுத்தோம். நாப் என்று இப்போது கூட அதை சொல்லுகிறார்கள். அலுவலக நேரங்களில் லேசாக கண்ணை சொக்கினால் ஒரு பத்து நிமிடம் அவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டு வந்துவிட்டால் பிறகு ஒரு புதிய உற்சாகம் வந்துவிடும் என்று இப்போது பெரிய ஆராய்ச்சி எல்லாம் அதை பற்றி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நம்முடைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையிலே கூட அந்த செய்தியை போட்டிருந்தார்கள். தூங்கவும் சொல்லிக் கொடுத்தார் முகமது நபி என்று.
நம்ம கையிலுள்ளா தூக்கம் சக தஹஜ்ஜுல எந்திரிக்கக்கூடியவர்களுக்கு லுஹருக்கு முன்னால் வரக்கூடிய தூக்கத்தை சிறிது தூங்கிக் கொள்வது ஒரு சுன்னத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். கைலுல்லா என்ற அந்த தூக்கத்துக்கு பெயர். அது உற்சாகம் தருகின்ற தூக்கம், பவர், மனிதனுக்கு ஒரு பவரை தருகிறது என்று இப்போது சொல்லுகிறார்கள். அதுபோல ஒரு தூக்கத்தை அவர்களுக்கு நாம் கொடுத்தோம். இது ரஷீக்கும் நுஆச, தூக்கத்தை வைத்து அவர்களை நாம் மூடினோம். சுற்றி என்ன நடக்கிறது, பத்து நிமிஷத்துல போற ஆரம்பிக்க போறது பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. ஒரு தூக்கம் வந்தது எல்லோருக்கும். அந்த தூக்கத்தை ஏன் கொடுத்தோம் என்றால் அமனத்தம் மின்ஹு, அல்லாஹ்விடமிருந்து ஒரு பாதுகாப்பு. அந்த தூக்கம் தூங்கி விழித்த போது அந்த கவலையெல்லாம் அவர்களுக்கு போயிருந்தது. முதல் நாள் இரவு மழை பெய்திருந்தது. அதனால் தரையெல்லாம் பொறு பொறு என்று இருந்த தரைகள் எல்லாம் உறுதியாகிவிட்டன. காலை பதித்து அழுத்தி நின்று சண்டை போடு போட போடுவதற்கு தகுதியானதாக அந்த தரை ஆகிவிட்டது. அவருடைய உள்ளங்களை அல்லாஹ் பிணைப்பதற்கும் அவர்களுக்கு தைரியத்தை தருவதற்கும் நாம் அந்த மழையை தந்தோம் என்று நீங்கள் நன்றாக குளித்து உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ள ஒரு மழையை தந்தோம். உங்கள் மேனியில் ஏதேனும் அசிங்கள், வியர்வை, துர்நாற்றம் இவைகளெல்லாம் ஏற்பட்டிருந்தால் அதை போக்கிக் கொள்ள அந்த மழையை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போதும் அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை வலியர்பித்த அலா குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களை அல்லாஹ் பிணைத்தான். வழக்கமாக போருக்கு தயாராகாத ஒரு கூட்டம், எந்த முன்முனைப்பும் எந்த விதமான ஏற்பாடும் இல்லாத நிலையில் வந்திருக்கக்கூடிய ஒரு கூட்டம் என்ன செய்யும் என்றால் தப்பித்து ஓடுவதற்கு தான் வழியை தேடும். ஆனால் தப்பித்து ஓடாமல் அதை பார்த்து பார்த்து விட்டு போய்விடலாம் என்கிற தைரியத்தை அவர்களுக்கு தந்ததை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது வலியர்பித்த அலா குலூபிஹிம், உங்கள் உள்ளங்களை அல்லாஹ் பிணைத்தான் என்று சொல்கிறான். மூசா நபியின் தாயாருக்கு சொல்லும் போதும் அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான். நாம் அந்த அம்மாவின் இதயத்தை பிணைத்திருக்காவிட்டால் ஒரு பெண்ணின் இயல்பு கொத்தவாறு அந்த ரகசியத்தை வெளியிலே அவர் சொல்லித்தான் இருப்பார். நான் பெத்த பிள்ளையை கொண்டு போய் ஆத்துல போட்டுட்டு வந்தேன், இந்த மாடத்தை இப்படி செய்து போட்டேன் என்று சொல்லி சொல்லியிருப்பார். அதே போல ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் சேர்ந்து ஒரு ராஜாவுக்கு முன்னால் இருக்கிற போது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, ஒரு தப்பிக்கும் உத்தியாக, இப்போது தப்பித்துக் கொள்ளலாம் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்துக்குத்தான் அவர்கள் வந்திருப்பார்கள். இவைகளை எல்லாம் அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்லும் போது வலியர்பித்த அலா குலூபிஹிம் வரபத்துனா அலா குலூபிஹிம் லவ்லா ரபத்துனா அலா கல்பிஹா ரபத்துன் அலல் கல்ப், இதயத்தை பிணைத்தல் என்கிற வார்த்தை அல்லாஹ் சொல்கிறான். இதயத்தை பிணைத்தல் என்றால் இறைவனோடு அந்த இதயம் பிணைக்கப்பட்டு விடுகிறது. இறைவனோடு எந்த இதயம் பிணைக்கப்படுகிறதோ அந்த இதயத்துக்கு கவலை இல்லை, எதிர்காலத்தை பற்றி அச்சம் இல்லை, அந்த இதயத்துக்கு துக்கம் இல்லை.
பேரறிஞர் அத்ஹம் ஷர்காவி ஒரு தகவலை சொல்கின்றார். அருள்மறையாம் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், வமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்த எல்லா படைப்புகளின் ரிஸ்கையும் அவன் தன் கைவசம் வைத்திருக்கிறான். அவன் கண்டிப்பா கொடுப்பான். உலகத்தில் எந்த பறவை பறவைக்காவது மாதச்சம்பளம் இருக்கிறதா? உலகத்தில் எந்த மிருகத்துக்காவது மாதச்சம்பளம் உண்டா? உலகத்தில் எந்த பறவைக்காவது பேங்க் பேலன்ஸ் உண்டா? பேங்க் அக்கவுண்ட் உண்டா? எந்த பறவைக்கும் எந்த மிருகத்துக்கும் எந்த உயிரினத்துக்கும் பேங்க் பேலன்ஸோ மாதச்சம்பளமோ பென்ஷனோ அடுத்த வேளை உணவுக்கான உத்தரவாதமோ எதுவுமே இல்லாமல் தான் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் அல்லாஹ் உணவை தருகின்றான். ஒரு இமாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எறும்புகளோடு உரையாடுகின்ற அளவுக்கு எறும்புகளின் பாஷையை கொடுக்கப்பட்டவர்கள், கற்றுக் கொடுக்கப்பட்டவர்கள். ஒல்லினா மந்திக தைர், பறவைகளின் பாஷையை எங்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் என்றவர்கள் பெருமிதத்தோடு சொல்வார்கள். எறும்புகளோடு அவர்கள் பேசிய அந்த உரையாடல் அருள்மறையாம் திருக்குரானில் இருக்கிறது. ஒரு எறும்பை சுலைமான் நபி அவர்கள் ஊர்ந்து செல்கிற போது அந்த எறும்பிடத்திலே கேட்கிறார்கள், வருடத்துக்கு எத்தனை தானியங்களை நீ சாப்பிடுவாய் என்று கேட்கிறார். வருஷத்துக்கு உனக்கு சாப்பாடுக்கு எத்தனை தானியம் தேவைப்படுது? அந்த எறும்பு சொன்னதாம், எனக்கு ரெண்டு நெல்மணிகள், ரெண்டு நெல்மணிகள் ஒரு வருஷத்துக்கு நான் சாப்பிடுவேன், கொஞ்சம் கொஞ்சமா நிறைய சேர்த்து வைக்கிறது எல்லா எறும்புகளுக்கும் சேர்த்து மொத்தமா சாப்பிடுறதுக்காக. எனக்கு தேவை இரண்டு நெல்மணிகள். சுலைமான் நபி அவர்கள் அந்த எறும்பை ஒரு பேழைக்குள் அடைத்து வைத்து இரண்டு நெல்மணி நெல்மணிகளை அந்த பேழைக்குள் வைத்து பூட்டி விட்டார்கள். ஒரு வருடம் கழித்து திறந்து பார்க்கிறார்கள், ஒரு நெல்மணிதான் காலியாக இருக்கிறது, ஒரு நெல்மணி பத்திரமாக இருக்கிறது. எறும்பிடத்திலே கேட்டார்கள், உனக்கு தான் இரண்டு நெல்மணிகள் வேண்டும் என்று சொன்னாய் அல்லவா, வருஷத்துக்கு ஒண்ணுதான் சாப்பிட்டிருக்கேன். அந்த எறும்பு சொன்னதை ஷர்காவி சொல்கிறார், என் இறைவன் எனக்கு பொறுப்பேற்ற போது எனக்கு ஒரு தைரியம் இருந்தது. ஏனென்றால் இறைவன் மறப்பவன் அல்ல. உமாக்கான ரப்புக்கு நசியா, இறைவனுக்கு மறதி கிடையாது. வலம் என்சானி ரப்பி, என் இறைவன் என்னை மறக்க மாட்டான். எப்போது ஒரு மனிதன் பொறுப்பேற்றானோ, மனிதன் மறதி உள்ளவன். நீங்கள் கதவை திறக்க மறந்து பேசாம வச்சுட்டா அடுத்த வருஷத்துக்கு தேவைப்படும்ல என்று அந்த எறும்பு சொன்னதை ஷர்காவி பதிவு செய்கிறார். சுலைமான் நபியும் எறும்பும் நடத்திய உரையாடல் என்று. அப்படி என்றால் அந்த எறும்புக்கு இறை இறைவனோடு அந்த எறும்பின் இதயம் பிணைக்கப்பட்டிருந்த போது ஒரு தைரியம் இருந்தது. அந்த பிணைப்புக்கு குறுக்கே ஒரு மனிதன் வருகிற போது அந்த தைரியம் குறைகிறது.
இறை நம்பிக்கையாளர்கள் மூமின்கள் இறைவனோடு தன் இதயத்தை பிணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றான். எப்படி மூசா நபியின் தாயாரின் இதயம் இறைவனோடு பிணைக்கப்பட்டதால் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான நம்பிக்கை இறை அந்த தாயாரின் இதயத்தில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்தான். தாய் நம்பினார்கள், அதனால் ஆட்சி மாற்றம் நடந்தது. வெறும் ஆட்சி மாற்றம் அல்ல, ஒரு சரிகா சர்வாதிகாரமே முற்றிலுமாக அழிந்து ஒளிந்தே போனது. மீண்டும் அந்த சர்வாதிகாரம் எகிப்தை தலைமையிடமாக கொண்டு தொடங்கவே இல்லை. வீழ்ந்தது வீழ்ந்ததுதான். இதா ஹலக்க கிஸ்ரா பலா கிஸ்ரா பாதா, இதா ஹலக்க கைசர் பலா கைசர பாதா. ரோம் என்கின்ற சர்வாதிகாரம், ரோமை தலைமையிடமாக கொண்டு நடக்கின்ற சர்வாதிகாரம் ஒரு முறை வீழ்ந்து விட்டால் அதற்கு பிறகு மறுமுறை அது தலையெடுக்காது. பாரசீகத்தை தலைமையிடமாக கொண்டு நடைபெறுகின்ற சர்வாதிகாரம் ஒரு முறை வீழ்ந்து விட்டால் அதன் பிறகு தலையெடுக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தலையெடுக்கவே இல்லை. வீழ்த்தியவர்கள் முஸ்லிம்கள். ரோமையும் பாரசீகத்தையும் வீழ்த்தியவர்கள் முஸ்லிம்கள். ஃபிரௌன் என்கிற அந்த சர்வாதிகாரியை வீழ்த்தியவர்கள் மூசா நபி காலத்து முஸ்லிம்கள், இஸ்ரவேலர்கள். அவர்கள் அந்த காலத்தில் முஸ்லிம்கள். எனவே உலகத்தில் நடைபெற்ற அல்லது நடைபெற்றுக் கொண்டிருந்த சர்வாதிகாரிகள் அனைவரையும் வீழ்த்திய ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம். ஏனென்றால் இவர்கள் சர்வாதிகாரிகளை வீழ்த்த முடியும் என்கிற நம்பிக்கை கொண்ட சமுதாயம். அந்த நம்பிக்கையை இதயத்தில் ஏற்படுத்துவதுதான் ரபுத்துன் அலல் கல்ப். இந்த சொல்லை அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் மூன்று இடங்களில் பயன்படுத்தியிருக்கிறான். முதலாவது எட்டாவது அத்தியாயத்தினுடைய பதினொன்னாவது வசனம், பதினெட்டு அத்தியாயத்தினுடைய பதினாலாவது வசனம், இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய பத்தாவது வசனம். இந்த மூன்று வசனங்களையும் அல்லாஹ் சொல்கின்றான். அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய யுத்தம் இன்றைக்கு இருநூத்தி இருபத்தி மூணு நாளாச்சு பாலஸ்தீனத்தில். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வல்லரசு நாடுகளும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அரசு அது. என்னை பார், என்னுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியை பார் என்று பெருமை கொள்ளுகிற ஒரு நாடு. எங்களை வீழ்த்துவதற்கு இந்த உலகத்தில் எவனுமே பிறக்கவில்லை என்று சொன்ன ஒரு நாடு. இன்றைக்கு அந்த நாட்டினுடைய ராணுவ சோல்ஜர்ஸ், சிப்பாய்கள் அல்ல, அபிஷியல்ஸ், ராணுவ அதிகாரிகள் நேற்றைக்கு முன்தினம் பதினோரு பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். பதினோரு பேர் இஸ்ரேல் ராணுவ அதிகாரிகள், வீரர்கள் அல்ல, அபிஷியல்ஸ் சூசைட் கமிட் பண்ணிக்கிறதாக அவங்க பத்திரிகையிலே செய்தி வருகிறது. அதிகாரிகள் எல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு தப்பித்து ஓட பார்க்கிறார்கள். யூத மத தலைவர்கள் ரிப்பி, ரிப்பிக்கள், அரபு மொழியில அதை ரிப்பி என்று சொல்வார்கள், ஆங்கிலத்திலே ராபி என்று சொல்கிறார்கள். அந்த ராபிக்கள் எனப்படுகின்ற ரிப்பிக்கள் சொல்கிறார்கள், தௌராவிலே, தௌராத் வேதத்தில் யூதர்களுக்கென்று ஒரு நாடு இருக்கக்கூடாதுன்னு தான் இருக்கிறது.
இங்கே நடைபெறுகிற ஆட்சி யூத மதத்துக்கு எதிரான ஆட்சி. யூதர்களின் தலைமையிலே ஒரு அரசு இருக்கக்கூடாது என்றுதான் நம்முடைய வேதங்கள் சொல்கின்றன. எனவே இந்த அரசுக்கு எங்களால் ஒத்துழைக்க முடியாது என்று சொல்கிறார்கள். இருநூத்தி இருபத்தி மூன்று நாட்கள் இருபது நிமிடம் கூட நாங்கள் இவர்களை விட்டு வைக்க மாட்டோம் என்று பெருமையோடு சொன்னவர்கள் இருநூத்தி இருபத்தி மூணு நாளாக ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். மறு குடியேற்றம் அங்கே நடக்கிறது. முஸ்லிம்கள் இழந்த இடத்தை மறுபடி பிடித்துக் கொண்டு இடிபாடுகளுக்கு இடையில் நோன்பு வைத்து இடிபாடுகளுக்கு மத்தியிலேயே பெருநாள் தொழுகையை நடத்தி அடுத்த பெருநாளையும் இடிபாடுகளுக்கு இடையில் நடத்துவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது நாம் வாழுகிற காலத்தில் நாம் சந்திக்கின்ற ரபுத்துல் கல். இந்த ரபுத்துல் கல், ரபுத்துன் அலல் குலூப், இதயங்களை இறைவனோடு பிணைக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இந்தியாவிலே வாழுகின்ற முஸ்லிம்களாகிய நமக்கும் இருக்க வேண்டும். இன்னும் அதிகபட்சம் ரெண்டு வாரங்களில் அந்த நம்பிக்கையை அல்லாஹ் நடத்தி காட்டுவான் என்பதற்கு நாம் இன்னும் கூடுதலாக துவா செய்ய வேண்டும். நான் மறுபடியும் சொல்கின்றேன், உலகத்தில் நடந்து கொண்டிருந்த எல்லா சர்வாதிகாரிகளையும் வீழ்த்திய துவாக்களால் அல்லது களத்தில் நின்று வீழ்த்திய பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம்தான். ஏனென்றால் இந்த சமுதாயத்துக்குத்தான் அந்த நம்பிக்கையே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களிலே ஒன்று என்னவென்றால் நம்பிக்கை. சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு நம்பிக்கையோடு எதிர்காலத்தை கவனிக்கக்கூடிய, எதிர்காலத்தில் அனுபவிக்கவிருக்கக்கூடிய பாக்கியங்களை கணக்கிலே கொண்டு எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய ஒரு எண்ணம், அந்த எண்ணம் நமக்கும் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உறுதியான ஈமானை நம் அனைவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, நான் சுகக்குறைவாக இருந்த காலகட்டத்தில்